மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசையோசை கேளாய். யாழ்ப்பாணம் தான் ஸ்பெஷல் தானே. யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது ஒரு தனியாக ஒரு ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது. ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இது என்னோட ரெண்டாவது வாட்டி யாழ்ப்பாணத்துக்கு வர்றது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மானிப்பாயில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தேன். இது ரெண்டாவது வாட்டி. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன், பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரேன். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப அவரோட காத்துட்ருக்கேன் யாழ்ப்பாண மக்களை சந்திக்கிறதுல. எல்லாரையும் நல்லா பாட்டெல்லாம் பாடி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ஹாப்பினஸோட சந்தோஷத்தோடு இருப்போம்ங்கப்பட்ட விஷயந்தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு கான்சர்ட்டுக்கு எல்லோரும் வாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக, காசுக்காக பண்ண வேண்டியது ப பண்ணியிருக்கிறது. இந்த கான்சர்ட் வந்து நல்ல காசுக்காக பண்ணுறோம். மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பஸ்ஸு வாங்குறதுக்கு தான் இந்த கான்சர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
சார், எப்படியான சாங் எதிர்பார்க்கலாம் சார்?
என்ன, நான் என்னோடய பாட்டு பாடுவேன், அப்புறம் மற்ற பாட்டு பாடுவேன். ஜீவன் இருக்காங்க, அக்ஷயா, என்னோடய பொண்ணு சரண்யா இருக்கா, கில்மிஷா. ஸோ நல்ல நல்ல பாட்டுலாம் இருக்கும். எப்படிப்பட்ட பாட்டா நல்ல பாட்டு இருக்கும்.
கண்டிப்பா வந்து இந்த படையப்பா பாட்டுல மின்சார பாட்டு வந்து கண்டிப்பா நீங்க பாடணும் வந்து. அது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எங்கிட்ட வந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக பாடுவோம், கண்டிப்பாக பாடுவோம். மின்சார பூவை கண்டிப்பாக பாடுவோம்.
சார், எங்களுக்கு ரெண்டு லைன் பாடிடுமா சார்?
எந்த பாட்டு
எதுனாலும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
எந்த பாட்டு சொல்லுங்க, பாடிடுறேன்.
சார், மின்சார கண்ணா.
மின்சார கண்ணா பாட்டு வந்து எங்களுக்கு.
மின்சார கண்ணா.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசையோசை கேளாய். நான் இல்லையே, உலகமே மிஸ் பண்றது இல்லை. ஆனால் மிஸ் ஆனால் டெய்லி அவரோட பாட்டு கேட்டுட்டு தான் இருக்கோம்ல. போது இது அப்படி தானே பாடணும். அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. நான்
எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாம்? Thank you, thank you.
sir, எங்க ஈழத்தமிழ்.
ஆசை சொல்லாய் யாலே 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 அழகே நீ செல்லாய்.
சரி சரி, நன்றி.
ரொம்ப சந்தோஷம். யாழ்ப்பாணத்துல முதல் தடவை வரேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வரத்துக்கு. அண்ட் இந்த மாதிரி ஒரு காஸ்க்காக பாடுறதுக்கு நிஜமாவே அது ஒரு ஆத்ம திருப்தின்னு சொல்லலாம். அண்ட் யாழ்ப்பாண மக்கள் எல்லாருமே எப்பவுமே ரொம்ப ரொம்ப வார்ம் அண்ட் ரொம்ப கைண்டா இருந்திருக்காங்க. அண்ட் எல்லாருமே நாளைக்கு கண்டிப்பா கச்சேரிக்கு வரீங்க இல்லையா?
கட்டாயம்.
கட்டாயமா வாங்க and support the cause. And ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. Thank you, thank you.
ம் சொல்லுங்க.
Thank you thank you. நிறைய வாட்டி வந்திருக்கேன், ஜாஃப்னா வந்திருக்கேன். பட் இந்த ஒரு ஒரு பெரிய காஸ்க்காக வந்து பாடுறதுல ஒரு அஹ், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாரும் கச்சேரிக்கு வாங்க, அஹ், இந்த காசை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
ம், நிமிஷா என்ன மாதிரி
ஹாய். ஸோ நான் வந்து டூ இயர்ஸாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சார்க்காக டைட்டில் வின் பண்ணி டூ இயர்ஸ் ஆகுது. அண்ட் சார் கூட பாடுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அஹ் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லாருமே வந்து மறக்காம வாங்க. ஸோ சூப்பராக இருக்கும், வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
கிட்டாலே வந்தீங்க?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
லாஸ்ட் டைம் வந்த ஒரு நல்ல ஒரு இது ஒன்று செய்துட்டு போயிருந்தீங்க.
ஆமா ஆமா, தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக மறுபடியும் மறுபடியும் வர்றது ரொம்ப சந்தோஷம்.
இப்போ மீண்டும் வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
அண்ட் இந்த வாட்டி இன்னுமே எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல், ஏன்னா ஸ்ரீனி சாரோட யாழ்ப்பாணம் வந்திருக்கோம். ஸோ கட்டாயமா இது ஒரு நல்ல காஸ்க்காக பண்றதுனால எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை ஒரு மாபெரும் வெற்றி நிகழ்ச்சியா ஆக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.